Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. உங்க மொபைல் தேடி புதிய rasi palangal தினந்தோறும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 24ஆம் தேதிங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 11ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 5 கூடிய சந்திர பகவான் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ராசியிலேயே ராகு மற்றும் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு நல்ல அமைதி பெருகக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் மனதில் திருப்தி பெறக்கூடிய வகையில் இறை வழிபாடுகள் அதிகமான ஆர்வம் செலுத்துவீங்க. அதனால் உங்களுக்கு மன அமைதி கண்டிப்பாக அதிகரிக்கும். ஏதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரியான புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரது மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி அதிக அளவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஓரளவு சிறப்பாகவே நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. மனதளவில் நல்ல தெளிவு இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அந்த தெளிவான சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சியான செயல்பாடுகளும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு சிறந்த வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. அசைய சொத்துக்களை வாங்கலாம் அல்லது விற்கலாம். அது ரெண்டுமே செய்யறதுனால உங்களுக்கு தனித்தனி லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா இப்போ நீங்க ட்ரை பண்ணலாங்க. உங்களுக்கான திருமண ஏற்பாடுகள் அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கான திருமண ஏற்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள். அதன் மூலமாக உங்க வீட்டில் வந்து மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகள் வந்து நீங்க கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒற்றுமையாக இருப்பாங்க. இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணைகளை நீங்க பேசும்போதும் பழகும் போதும் இந்த தினம் சிறப்பான நல்ல உணர்வுகள் நீங்கள் வந்து ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியுங்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய நிம்மதியான ஒரு நாளுங்க. எனவே இன்றைய தினம் சந்தோஷம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கூடும். இன்றைய தினம் மனதளவில் உங்களுக்கு தெளிவு இருக்கிறதுனால நிறைய காரியங்கள் நீங்கள் பிளான் பண்ணலாம். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாம் சிறப்பாக செய்து முடித்து அலுவலக பணியில நல்லா கெத்தை காட்ட முடியுங்க. அலுவலக பணியில் மட்டுமல்ல, நீங்கள் எந்த விதமான காரியங்களில் இன்னைக்கு ஈடுபட்டாலும் நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க, உங்களுக்கு அது பெஸ்ட்டாக முடியும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்னைக்கு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. எனவே சந்தோஷம் அதன் மூலமாக அதிகரிக்கும். அற்புதமான நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து இல்லற வாழ்க்கையில உங்க குடும்ப வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிக்கிறது போல உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகுங்க. உங்க பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தை பார்க்கும்போது உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக வந்து சேரும். சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் நீங்க கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய வகையில் நல்ல மீட்டிங் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே உறவினர்களை சந்தித்து மனமகிழ்ச்சியோடு நீங்கள் சிரித்து பேசக்கூடிய கலகலப்பான ஒரு நாள் இன்றைய தினம். வியாபார வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல இன்கம், நல்ல பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வியாபார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக சிறந்த பிளானை உருவாக்கி கொண்டு நீங்கள் செயல்படுகிற நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. சிறந்த நாள். உங்களது உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதோட வந்து மன அமைதியும் கிடைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். கணிசமான அளவு பண வரவுகள் கையில் இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் உறவுல இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை நீங்க பெஸ்ட்டாக பயன்படுத்தி உங்களது காதல் வாழ்க்கையை வந்து இனிமையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்க காதலர் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாருங்க. இனிமையான உங்களது காதலரின் இன்னொரு முகத்தை நீங்கள் இன்றைய தினம் காண முடியும். எனவே ரொமான்ஸ் உணர்வுகள் மிக்க அந்த முகத்தை நீங்கள் காண்பதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு நிறைய பேரை வந்து நீங்க வந்து உருவாக்கி கொள்ள முடியும். ஏதாவது நீங்க பார்ட்டிக்கு பிளான் பண்ணலாம். சிறந்த நண்பர்களை வந்து அந்த பார்ட்டிக்கு நீங்க இன்வைட் பண்ணலாம். உங்களுக்கு உற்சாகப்படுத்த நிறைய நண்பர்கள் வந்து உதவி செய்வாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்குங்க. ஆனா அதுக்காக நீங்க கொஞ்சம் உங்க வேலையெல்லாம் துரிதப்படுத்தணும். ஏன்னா குடும்பத்திற்கான போதுமான நேரத்தை வந்து நீங்க கொடுக்கல அப்படின்ற மாதிரியான புகார்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் மீது சுமத்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்குங்க. அதனால நீங்கள் உங்க வேலைகளை துரிதமாக முடித்து நேரம் மேலாண்மையுடன் செயல்பட்டு குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் நேரத்தை நீங்க ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. உங்களுக்கு எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அவசர வேலைகள் காரணமாக உங்களுக்கு வந்து போதுமான நேரத்தை ஒதுக்க முடியாமல் கூட போகலாங்க. இருந்தாலும் முடிந்த அளவுக்கு நேரத்தை நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணி உங்க குடும்பத்தோட நேரத்தை செலவிடுங்க நண்பர்களே. ஏன்னா நீங்க எந்த விஷயங்கள் வந்து நடக்கும் நம்புறீங்களோ அது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நடைபெறும். நம்பிக்கைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான வகையில் நடைபெறதுனால சந்தோஷம் கூடும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தங்கள் வழியில சில அன்பு தொல்லைகள் கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உத்தியோக ரீதியாக சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். சில பேர் வந்து உங்க டிபார்ட்மெண்ட்டே மாறுறதுக்கான வாய்ப்புகள் அறிகுறிகள் தோன்றக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இருந்தாலும் வந்து உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைப்பதுடன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் ரொம்ப திருப்திகரமாக அமையுங்க. அது ரொம்ப அவசியம். ஸோ திருப்தியான வருமானம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு நல்ல சந்தோஷமான அன்பு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கக்கூடிய நிம்மதி கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சொந்த பந்தங்களாம் நீங்கள் மீட் பண்ணி சந்தோஷமாக இன்றைய தினத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. உங்களது குடும்பம் மூலமாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மூலமாகவும் உங்களுக்கு சந்தோஷம், புத்துணர்வு ஏற்படும். மன தெளிவு நிறைந்த நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் கிரே கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையோட இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய அந்யோன்யமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாங்க. மேலும் ஏதாவது இறை வழிபாடுகள் குறித்த ஸ்தலங்களுக்கு, அதாவது புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன் மூலமாகவும் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும் நண்பர்களே. சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள்லாம் உங்களுக்கு குடும்பத்தில் நீங்கக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மனதளவில் உங்களுக்கு வேற லெவலில் புத்துணர்ச்சி இன்னைக்கு கிடைக்கும். நல்ல ஒரு தெளிவான சிந்தனை இருக்கிறதுனால குழப்பங்கள் இல்லாத நல்ல சூழ்நிலை உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய உங்கள் உடன் பிறந்தவர்கள் ரெடியாக இருப்பாங்க. அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதரவு பெருகும். இன்றைய தினம் மனத்தெளிவு அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களுடைய அறிமுகங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களது பிளான் படி உங்கள் காரியங்களை சிறப்பாக செய்ய முடியுங்கிறதுனால நீங்கள் செய்ய வேண்டியது சிறப்பான பிளானை உருவாக்கி கொள்வது தான். அதை நீங்கள் முதல்ல செய்யுங்க. மன அமைதி கிடைக்கும். வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். அலுவலக பணிகளை இன்னைக்கு நல்ல உயர்வான நபர்களை நீங்கள் மீட் பண்ண முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.